நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் செப்டம்பர்ல பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்காரு, மக்கள் சந்திப்புகளை நடத்த இருக்காரு அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க முன்னாடியே. அதே போல செப்டம்பர் 13, 14ஆம் தேதிகள்ல சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்காரு. 2 பொதுக்கூட்டங்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள போக போறோம். சுற்றுப்பயணத்தினுடைய முதல் ஆரம்பத்தை அவர் எங்கிருந்து தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பேச போறோம். அதற்கான காரணங்கள், அது சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. வீடியோக்குள்ள போகலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து தொடர்ந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்லயே இருக்காரு, ஏசி கேரவன்லயே இருக்காரு, களத்துல இறங்கி மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. ஒரு நிவாரணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அதாவது களத்துல வந்து தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட அவங்கள அழைச்சிட்டு போய் பனையூர், அதாவது ஆதவ் அர்ஜுனா அவர்களோ இல்ல புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ அழைச்சிட்டு போய் பனையூர் தவெக அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு போனா விஜய் அவர்கள் வந்து நேர்ல வந்து ஆறுதல் தெரிவிக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்மளே வந்து எல்லாரும் வைக்கக்கூடிய விமர்சனங்களா இருந்தாலும் ஏசி கேரவன்லேயே அரசியல் பண்றாரு, அதே போல வீட்டை விட்டு வெளியே வருவதில்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட அந்த ட்வீட் போடுறது கூட செலக்டிவான விஷயங்களுக்கு தான் அந்த ட்வீட்ஸ் வருது அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை நம்மளும் வச்சிருக்கோம். இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கும்போது இது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. சுற்றுப்பயணத்துல பார்ப்போம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தா இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்க பதிவுல வந்து கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. ஒவ்வொருத்தரும், அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் சரி, தமிழகம் முழுதும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் வந்து அந்த தேர்தல் நெருங்குற நேரத்துல தான் வந்து சுற்றுப்பயணத்தை வடிவமைப்பாங்க. அந்த வகையில ஜெயலலிதா அம்மாவும் இந்த பாணியை வந்து கையில வச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து தொடர்ச்சியா பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க, தொடர்ச்சியா வந்து ஒரு அவைலபிளான ஒரு தலைவர், அதாவது ஒரு பிரச்சனை நம்ம ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருக்கோம், நம்ம ஓட்டு போட்டு சிஎம் ஆயிருக்காங்க அப்படின்னா கூட ஒரு பிரச்சனை, மிக பெரும் பிரச்சனை, நம்ம சிஎம் கிட்ட போய் முறையிட்டாதான் வந்து சால்வ் ஆகும் அப்படின்னா நீங்க போய் சந்திச்சிட முடியாத ஒரு எல்லையில தான் வந்து அவங்க இருப்பாங்க. அவங்களாவது பலமுறை ஆட்சி செஞ்ச அதிமுகவினுடைய தலைவர் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தாங்க. அவங்க ஒரு பெண் என்பதாலையும் அவங்க அரசியல் களத்துல என்னென்ன வகையான பிரச்சனைகளை சந்திச்சாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம். அதையெல்லாம் கடந்து கூட அவங்க இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு வளையத்தை அவங்க அமைச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனாலும் கூட அது தவறுங்கிறதான் சாதாரண அடிமட்ட மக்களா நம்மளுடைய கருத்தை வைக்கிறோம். ஆனா விஜய் அவர்கள் இத்தனை வருஷமா வந்து சினிமால இருக்காரு, ஒரு ஹீரோவா இருக்காரு, மாஸ் ஹீரோவா இருக்காரு, 250 கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோவா இருக்காரு. அப்படி இருந்தும் கூட 500 கோடி சம்பளம் வாங்கின ஹீரோவுக்கும் கூட சர்க்கிள்கள் இருக்கு. ஒரு படம் ஹிட் ஆகும், ஒரு படம் தோல்வி அடையும், அதெல்லாம் வந்து வரலாற்றுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதையும் தாண்டி 1000 கோடி சம்பளம் வாங்கின நடிகரா இருந்தா கூட ஒரு எல்லைக்கு மேல அவரு மக்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணலை அப்படின்னா அந்த ஹீரோவை தூக்கி குப்பையில வீசிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது யாரா இருந்தாலும் சரி, இதையெல்லாம் விஜய் அவர்களும் கடந்து தான் வரணும். ஆனா இந்த எல்லைக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடியே வந்து அவர் புத்திசாலித்தனமான ஒரு முடிவு எடுத்துட்டார் அப்படின்னு தான் மூத்த பத்திரிகையாளர்கள் அரசியலையும் சரி, சினிமாவையும் சரி, சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வர்றவங்களையும் சரி, அரசியலுக்கு வர்றவங்களுடைய முடிவுகள், அவங்களுடைய ஹிஸ்டரி, அதற்கு பிறகு அவங்களுடைய வரலாறு அறிஞ்சவங்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. விஜய் வந்து தப்பு பண்ணிட்டாரு, 250 கோடி சம்பளத்தை தியாகம் பண்ணிட்டு மக்களுக்காக ஏதாவது பண்ண வராரு, விஜய் வந்து நடிச்சுக்கிட்டே அரசியல் பண்ணணும், தப்பு பண்ணிட்டாரு அப்படின்லாம் பல விமர்சனங்கள் வரும் இல்லையா? அது எல்லாமே தவறுன்னு வைக்கக்கூடிய விமர்சனங்களா இதுவாக தான் இருக்கு. சினிமாவில் தன்னுடைய எல்லை எதுவரை இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நல்லா தெரிஞ்சு கொண்ட விஜய் அவர்கள் வந்து அரசியலை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இருக்கு. நம்ம வந்து இன்னும் வந்து 30 வருஷமோ இல்லை 40 வருஷமோ பத்திரிகை அனுபவம் இல்லாத ஒரு நிலையில அவங்க மூத்த பத்திரிகையாளர்கள் சொன்ன இந்த கருத்துக்களை நம்ம வந்து சரியா தவறான்னு விமர்சிக்கக்கூடிய சூழல் வந்து நமக்கு இன்னும் வரலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் 10 வருஷம் கழிச்சு நமக்கு வந்து ஓ அன்னைக்கு அவர் சொன்னது கரெக்டு தான் அப்படிங்கிற புரிஞ்சுக்கக்கூடிய சூழலோ இல்லை தவறா சொல்லிட்டார் அப்படிங்கிற கணிக்கிற சூழலோ வரும். அன்னைக்கு நம்ம அதை பேசுவோம். சரி, இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய முதல் மக்கள் சந்திப்பு பிரச்சார சுற்றுப்பயணத்தை திருச்சி ஸ்ரீரங்கத்திலிருந்து ஆரம்பிக்கிறாரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு சென்டிமெண்டலா சில பிளேசஸ் இருக்கும். மதுரை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே ஒரு சென்டிமெண்டான பிளேஸா பார்க்கக்கூடிய பிளேஸ் வந்தது. விஜய் தேர்ந்தெடுத்திருக்காரு. 13, 14 2 நாட்கள்லையுமே திருச்சியில தங்கி பிரச்சார பயணத்தை அவர் வந்து நடத்த இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அதற்கான ஏற்பாடுகளை அவங்க கட்சியினர் வந்து தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க. திருச்சி லேசப்பட்ட ஊருன்னு சொல்லிட முடியாது அரசியல் களத்துல. ஏன் அப்படின்னா திருச்சியில வந்து திருச்சி சிவா இருக்காரு, கே.என். நேரு அவர்கள் இருக்காரு. ஏற்கனவே வந்து அந்த யானை பலம்னு சொல்லுவாங்க இல்லையா, திருச்சி சிவா அவர்களுக்கும் கே.என். நேரு அவர்களுக்கும் ஒரு முட்டி மோதல் ஏற்பட்டாவே அதுல வெற்றி பெறுறது வந்து கே.என். நேருவா தான் இருப்பாரு. திருச்சி சிவா அவர்கள் வந்து பலமுறை பாதிக்கப்பட்டிருக்காரு. இது எல்லாமே பார்த்திருக்கோம். நல்ல வேளை ஒரே கட்சியில திமுகவுல இருந்ததுனால இவங்களுடைய இந்த மோதல்கள் வந்து இந்த அளவுலயே முடிஞ்சிருச்சு. இதே ஆப்போசிட் பார்ட்டியில இருந்தாங்கன்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது திருச்சி பகுதியை சேர்ந்த மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதுல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் இப்ப அவருமே இப்ப அங்க இருக்காரு. இவ்வளவு 3 பெரிய யானை பலத்தை கொண்ட 3 பேர் இருக்கக்கூடிய அது திமுகவா ஆளுங்கட்சியை சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை தான் விஜய் அவர்கள் முதல்ல சுற்றுப்பயணத்துக்கான முதல் பகுதியா தேர்ந்தெடுத்திருக்காரு. திருச்சியில 13ஆம் தேதியும் 14ஆம் தேதி தஞ்சை 2 இடங்கள்லையும் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தவெகவினர் பண்ணியிருக்காங்க. திருச்சி தஞ்சை மட்டும் இல்ல, அதாவது திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, தஞ்சை உள்ளிட்ட 10 டெல்டா மாவட்டங்களை, டெல்டா பகுதிகளை கவர் பண்ணி இந்த முதல் சுற்றுப்பயணத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறது தவெக.
சரி, இந்த சுற்றுப்பயணத்துல விஜய் அவர்கள் என்னென்னலாம் பேச இருக்காரு, ஏதாவது மக்களுடைய அட்ராக்ஷனை ஈர்ப்பதற்கான ஏதாவது விஷயங்கள்லாம் முன்னெடுத்திருக்கீங்களா அப்படின்னு தாவைக்காவினட்ட நம்ம வந்து சில கேள்விகளை வந்து கேட்டிருந்தோம். ஏதாவது தகவல் கொடுங்க, என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ், என்னென்னலாம் பண்ண போறீங்க அப்படின்னு. எதுக்குமே பதில் வரல. ஒன்னே ஒன்று சொல்லியிருக்காங்க, எல்லா கட்சியினரும் பண்ணக்கூடியது தான். என்ன அப்படின்னா, இந்த 10 டெல்டா பகுதிகள்லையும் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்கு, விவசாயம் சார்ந்து, இல்ல விவசாய பொருட்களை கொள்முதல் செஞ்சு விற்பது, இல்ல எக்ஸ்போர்ட் பண்ணுவது, இல்ல அதை ஸ்டோர் பண்ணி வைப்பது, இந்த மாதிரியான, இல்ல அரசு திட்டங்கள் முறையாக வந்து சேருதா அப்படிங்கிற மாதிரியான அவங்களுடைய கோரிக்கைகளை தாவைக்காவினர் வந்து கேட்டிருக்காங்க. மாவட்ட ரீதியிலான தாவைக்காவினர் வந்து கேட்டு பெறப்பட்டு அதை வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்டையும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள்கிட்டையும் ஒப்படைச்சா விஜய் அவர்கள் என்ன பேசுவாரு அப்படிங்கிறது நமக்கு பிறகு தெரியும். இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா நமக்கு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சரி, விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இந்த 2 பகுதிகள் மட்டும்தான் பொதுக்கூட்டங்கள் நடக்க இருக்கு. இன்னும் சில மக்கள் கூட கூடிய இடங்கள்ல கேரவன்ல இருந்தே பிரத்யேகமா பிரச்சார வாகனம் வந்து தயார் பண்ணியிருக்காங்க இல்லையா, ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பிரச்சார வாகனம். அதுல இருந்தே வந்து விஜய் அவர்கள் வந்து பேசுவாரு. ஆனா பொதுவா பல இடங்கள்ல அப்படியே மக்களை வந்து வணக்கம் வச்சுட்டு கை காட்டிட்டு போயிடுவாரு. மக்கள் சந்திப்பு அந்த அளவுலதான் இருக்கும். இந்த 2 இடங்கள்ல மட்டும் மெயினா பொதுக்கூட்டம் நடக்க இருக்கு அப்படின்ற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன பேச இருக்காரு அப்படின்னு. ஏன்னா இந்த 10 மாவட்டங்களுக்கான பிரச்சனைகள், டெல்டா மாவட்டங்கள் 10மே அப்படிங்கும்போது பொதுவான அவங்களுக்கு விவசாயம் சார்ந்த பல பிரச்சனைகள் இருக்கும். இதை மட்டும் பேசுறாரா, என்னென்ன விஷயங்களை பேசுறாரு அப்படின்னு பார்ப்போம். இந்த மதுரை மாநாட்டிலே வந்து எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்துச்சு விஜய் அவர்கள் மீது. ஏன்னா 2வது முறை மாநாடு நடத்துறாங்க, 3வது முறை வெளியில வரார், 3வது முறை 4வது முறை ஒரு முறை அஜித்குமார் இதுக்காக வந்திருந்தாரு. ஸோ 4வது முறை மேடையில வந்து பேச போறாரு அப்படிங்கும்போது அவர் மீது எதிர்பார்ப்பு இருந்துச்சு. என்ன அடுத்த கட்டமா என்ன அவர் பேச போறாரு? ஏன்னா அன்றைய சூழல்ல தமிழகத்துல பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்துச்சு. சில பிரச்சனைகளுக்கு இவர் குரல் கொடுத்திருந்தாரு அறிக்கை வாயிலாக. எடுத்துக்காட்டா தூய்மை பணியாளர்களை பணியூர் அலுவலகத்துக்கு வர வச்சுலாம் சந்திச்சிருந்தாரு. ஸோ இந்த நடக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் விஷயம் தொடர்பாகவோ, இல்ல மத்தியில ராகுல் காந்தி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஓட்சோர் அப்படிங்கிற யாத்திரை தொடர்பாகவோ, ராகுல் காந்தி அவர்களுக்கு கிடைச்ச அந்த வரவேற்பு தொடர்பாகவோ, தமிழக முதலமைச்சர் போய் அந்த யாத்திரையில கலந்துட்டு வந்தது தொடர்பாகவோ, ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கணும், இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரே ஒரு அறிக்கை மட்டும் விட்டா போதுமா? இது தொடர்பான விஷயங்களை, மக்கள் பிரச்சனைகளை ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கல அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த யாத்திரை அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கும் சேர்த்துதான் நடக்கல அப்படின்னா விஜய் அவர்களே வந்து தேர்தலில் போட்டிட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு இல்லையா? அப்படிங்கும்போது இந்த விஷயத்துக்கெல்லாம் பேசுவார் பார்த்தா வழக்கம் போல் அவர் எதுவுமே பேசல அப்படிங்கிறத தான் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுதா இருந்துச்சு. தவெகவினர் கண்டிப்பா கொண்டாடுவாங்க. ஏன்னா நாம் தமிழர் தலைவர் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த மாதிரி அவர் என்ன பேசினாலும் பேசாட்டியும் கொண்டாடுவோம் அப்படிங்கிறத அந்த பகுதியில இருந்த மக்களே வந்து சொல்லிட்டாங்க. எதற்காக வந்திருக்கீங்க? விஜய் அவர்களுக்காக வந்திருக்கோம். என்ன யாருக்கு ஓட்டு போடுவீங்க? தளபதிக்கு தான். என்னென்ன விஷயத்தை முன் வச்சு ஓட்டு போடுவீங்க? தளபதி, தளபதி போதும், தளபதிக்கு ஓட்டு, அவ்வளவுதான். குடும்பத்தினர்லாம் ஓட்டு போடுவீங்க, போடலைன்னா சும்மா விட்டுருவேனா அப்படின்றாரு ஒரு தம்பி. என்ன பண்ணுவாரோ தெரியல. என்ன இந்த லெவல்ல தான் வந்து பலர் அங்க இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. மாநாட்டுக்கு கை குழந்தையோட போய் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம, வெயில் இல்லாம, ஏன்னா பலரை விமர்சிச்ச விஜய் அவர்கள் இவ்வளவு அதாவது மக்கள் வந்து என்னை இந்த உயரத்துல வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு நான் ஏதாவது பண்ண போறேன்னு வந்த விஜய் அவர்கள், பல மாநாடுகளை திமுக அதிமுகவை தொடர்ந்து விமர்சிக்கக்கூடிய விஜய் அவர்கள், இவ்வளவு சம்பளம், அதாவது 250 கோடி ஒரு படத்துக்கு வாங்கக்கூடிய விஜய் அவர்கள், என்ன இந்த உயரத்துக்கு உயர்த்திய மக்களுக்கு நான் ஏதாவது கொடுக்க போறேன், நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அரசியலுக்கு வரக்கூடிய விஜய் அவர்கள் ஏன் வந்து இவ்வளவு வெயில், நம்ம என்னதான் அறிக்கை தாய்மார்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவர்கள் இந்த மாநாட்டுக்கு வரவேணானாலும் நம்ம பேச்சை மீறி வருவாங்க நம்மளை பாக்குறதுக்காகவே அப்படின்னு சொல்லி நன்கு தெரிந்து கொண்ட விஜய் அவர்கள் ஏன் ஒரு பந்தல் கூட அமைக்கலைன்றது நமக்கு தெரியல. இவ்வளவு மக்கள் மீது இவ்வளவு அன்பும் பாசமும் பாதுகாப்பும் கொண்ட, பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற உணர்வு கொண்ட விஜய் அவர்கள் ஏன் அந்த பந்தலை கூட போடலை அப்படிங்கிறது நமக்கு சுத்தமா தெரியல. ஃப்ளைட் ஷாட்டு, ட்ரோன் ஷாட்லாம் எடுத்தா வந்து காட்சிகள் மிஸ் ஆகும் அப்படின்னா நமக்கு புரியலை. நம்ம வந்து தனிப்பட்ட விமர்சனங்கள் எதுவும் இல்லை. ஜென்ரலாகவே அரசியல் புரிதலோடு இருக்கக்கூடியவங்க வைக்கக்கூடிய பார்வைகளை தான் நானும் வச்சிருக்கேன். என்னுடைய பேச்சுக்கள்ல ஏதாவது விமர்சனங்கள் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.